adhikaalaitamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம திரை விமர்சனத்தில் பார்க்க போகிற படம் வில். Will இல்லை, விஜய் நடித்த வில் இல்லை, இது வில்.
அவரோட எல்லா ப்ராப்பர்ட்டியும் உங்க ரெண்டு பேர் மேலையும் சமமா எழுதி வச்சிருக்கிறாரு.
இந்த படத்தை விமர்சனம் பண்ணுறதுக்கு முன்னாடி போன வாட்டி சொல்ல வேண்டியதை மறந்துட்டேன், அதனால் இப்போ சொல்லிடுறேன். சின்ன படங்களுக்கு விமர்சனம் பண்ணுறதுக்கு நம்மளுடைய அதிகாலை தமிழ் வந்து முன்னுரிமை கொடுக்கிறது. ஸோ சின்ன படம் சம்மந்தப்பட்டவர்கள் விமர்சனத்திற்காக எங்களை எந்நேரமும் அணுகலாம் அப்படின்பதை கொஞ்சம் கம்பீரத்தோடு, கர்வமில்லை, கம்பீரத்தோடு கண்ணியத்தோடு சொல்லிக்கொண்டு நம்ம விமர்சனத்துக்குள்ளே வந்து போகலாம். வில் படம். படத்துடைய கதை வந்து படத்தில் ஸ்டேட் நரேஷனாக சொல்லலை, நான் ஸ்டேட்டாக சொல்ல ட்ரை பண்ணுறேன். ஏன்னா ட்ரை பண்ணுற அளவில் தான் அந்த படத்துடைய கதையே இருக்குது. அலிகியா அவங்க தான் கதையின் நாயகி. அவங்களுடைய அப்பா வந்து ஒரு கம்பெனிலேருந்து வேலையை விட்டு தூக்கிடுறாங்க, 7 லட்ச ரூபா கையாடல் பண்ணிட்டு தான். அதனால் அந்த 7 லட்சத்தை திருப்பி கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் இந்த குடும்பத்துக்கு வருது. இந்த 7 லட்சத்துக்காக இவங்க ஒரு விபரீத முடிவு எடுக்கிறாங்க. யார்? நாயகி அலிகியா. அவர் ஒரு பெரிய ஃபைனான்சியர், பணக்கார ஃபைனான்சியர், வயதானவர். அவர்கிட்ட வந்து 7 லட்ச ரூபாயை வாங்கி அந்த பிரச்சனையை வந்து முடிச்சிடுறாங்க. அதே நேரத்தில் இந்த ஃபைனான்சியர் இறக்கும்போது என்ன பண்ணிடுறாரு, ஒரு வீட்டை இவங்க பேர் 2 கோடி ரூபாய்க்கு மதிப்பிலான சொத்தை வந்து இந்த பொண்ணு பேரில் அவங்க எழுதி வச்சுட்டு போயிடுறாரு. யார்? அலிகியா பேரில் எழுதி வச்சுட்டு போயிடுறாரு. ஸோ அந்த குடும்பம் என்ன பண்ணுது, இந்த அலிகியாவே வேற ஒரு ஆள் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு ட்ராமா பண்ணி கோர்ட்டுக்கு இந்த கேஸ் போகுது. இதை விசாரிக்கிறதுக்காக ஒரு சிறப்பு சப் இன்ஸ்பெக்டராக வந்து நீதிபதி Sonia Agarwal Vikranth நியமிக்கிறாங்க. Vikranth வந்து இந்த கேஸை விசாரிக்கிறாரு. இப்போ விசாரணையில இருந்தால் படம் முதல்ல இருந்து தூங்குது. நான் அடுத்த கதையை வந்து நீட்டாக நான் சொல்லிட்டேன்.
சனாதனம் வேணுமா, திராவிடம் வேணுமா? ஓட்டு போடுறான் பாருங்க அவன். அதை புரிஞ்சுக்கணும் முதல்ல.
இதுக்கு அடுத்து என்ன நடந்துச்சு, தீர்வை நோக்கி போச்சுதா என்னங்கிறது அந்த படத்துடைய கதை. பொதுவாகவே இந்திய சினிமாக்கள் வந்து கோட்ராமா படங்கள் வந்து பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகும். அஜித் நடித்த நேர்கொண்ட பார்வை, இதோடைய முக்கியமான வெர்ஷன் வந்து அமிதாப் பச்சன் அங்கே நடிச்சிருந்தார், பிங்க். அது சமீபத்தில் மோகன்லால் நடிப்புல நேருன்னு ஒரு படம் மலையாளத்தில் வந்துச்சு, அந்த படம். நம்ம தமிழ் சினிமா வரலாறு எடுத்துட்டா உதயநிதி நடித்த மனிதன் படம் கூட பெரிய ஹிட்டு தான். பழைய காலத்தில் இந்த விதி படம், கோட்ராமா படங்கள் எப்போதுமே ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அந்த வகையில் தான் அந்த படத்தோட ப்ரொமோஷனில் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, இது ஒரு கோட்ராமா கோட்ராமான்ட்டு. 4 நாளைக்கு முன்னாடி கூட சம்மந்தப்பட்ட பிஆர் ஓட்டுற நியூஸ் வரும்போது கூட இது ஒரு கோட்ராமா படம் அப்படின்னு தான் வந்துச்சு. ஆனால் கோர்ட்டில் நடக்கிற ட்ராமா ரொம்ப ட்ராமாவாக இருந்துச்சு, ரொம்ப ட்ராஜடியாகவும் இருந்துச்சு, ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம வருத்தத்தோட அந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறோம். படத்துடைய கதையின் நாயகி அலிகியா நம்ம ஊர் பொண்ணு மாதிரி நல்லா கருப்பாக இயல்பாக இருக்காங்க. கருப்புங்க நம்ம குறைவாக சொல்லலை, இயல்பாக இருக்காங்க. அவங்களுடைய நடிப்பும் ஓகே தான். சில எமோஷனல் காட்சிகளில் கொஞ்சம் ஓவர் டோஸ் ஆகிடுறாங்க. அடுத்து Vikranth பாவம், அவர் போஸ்டர்லேயே போட்டிருக்காங்க சிறப்பு தோற்றத்தில் அப்படின்ட்டு. பெரிய படங்கள்லேயே அவர் அப்படி தான் வராரு, சின்ன படங்களில் கூட அவர் அப்படி தான் வராரு அப்படிங்கிறது நம்மளுக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருந்துச்சு. அவர் என்ன வழக்கம் போல் அவருக்கு என்ன கொடுக்கப்பட்டதோ சொன்ன வேலையை ஆமாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு போயிட்டே இருக்காரு. Sonia Agarwal வந்து தான் ஒரு நீதிபதி அப்படி என்பதை காட்டுவதற்கு மிகவும் சிரமப்பட்டிருக்கிறார். அந்த தோரணையை முகத்திலும் உடல் மொழியிலும் கொண்டு வருவதற்கு ரொம்ப மிகுந்தப்பட்டிருக்கிறார். பீகார்லேருந்து வந்த ஒரு நீதிபதியை அவரை காமிச்சிருக்காங்க. அந்த டப்பிங் நம்மளுக்கு ரொம்ப கொடுமையாக தான் இருந்துச்சு. ஓகே, படத்துடைய இன்னொரு பெரிய டிராபேக்கர்னா அவங்க Sonia Agarwal ஓட தம்பி சௌரப் அகர்வால், அவர் தான் அந்த படத்துடைய இசையமைப்பாளர். இசை வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. உணர்வுகளை நமக்குள்ளே சரியாக கடத்தவே இல்லை. இசையை இன்னும் கொஞ்சம் நல்ல முறையில் அவர் அமைச்சிருக்கலாம். மேபி அடுத்தடுத்த படங்கள் அதை செய்வார்னு நினைக்கிறேன். முதல் படம்ங்கிறதுனால நம்ம அதை வந்து <laughs> மன்னிச்சு விட்டுடலாம். அப்புறம் வந்து ஒளிப்பதிவு பிரசன்னா, அவருடைய ப்ரெசன்ஸ் ஓரளவு ஓகேவாக இருந்துச்சு. பட்ஜெட் வந்து ரொம்ப கம்மியாக தான் ஒதுக்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் கொடுக்கப்பட்ட பட்ஜெட்டில் தன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை ஓரளவு செய்ய முயற்சி பண்ணியிருக்காரு. சிவராமன் ஒரு ரொம்ப டேரிங்கான ஒரு வித்தியாசமான கதை. ஏன்னா ஒரு நம்ம வயது முதிர்ந்த ஒருவருக்கும் ஒரு இளம் பெண்ணுக்குமான ஒரு எமோஷ்னல், பிசிக்கல் அண்ட் மென்டலி இந்த மாதிரியான ஒரு எமோஷ்னல் விஷயங்கள் வந்து இருக்குது. அதை ஓரளவு டீசெண்டாக கையாள முயற்சி பண்ணியிருக்காரு. ரொம்ப கத்தி மேலே நடக்கிற கதை, அதை ஓரளவு கதையாக ஓரளவு சரியாக சொல்ல முயற்சி பண்ணியிருக்காரு. திரைக்கதைன்னு எடுத்துக்கிடும் போது தான் முழுக்க முழுக்க சரிக்க இருக்காரு. திரைக்கதையில் எங்கேயுமே நம்மளுக்கு எமோஷ்னல் கனெக்ட் ஆகவே இல்லை கொஞ்சம் கூட. ஒரு சில சின்ன சின்ன மெசேஜ் வந்து ஓகே ஓகே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சின்ன சின்ன ஐடியாவும் சின்ன சின்ன அட்வைஸ்கள், அதாவது நம்மளுடைய இப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய அட்வைஸ்கள் ஓகேவாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஓகேவாக இருக்கிறதுல கூட இன்னும் கொஞ்சம் நல்லா ஒர்க் அவுட் பண்ணி இன்னும் கொஞ்சம் பலமாக சிந்திச்சு இன்னும் கொஞ்சம் மெனக்கெட்டு எழுதியிருந்தால் அந்த படம் வந்து ஒரு கவனிக்கக்கூடிய படமாக ஆயிருக்கும். அந்த கோட் ட்ராமா படம்னாலே வெற்றி அப்படின்ற வரிசையில் அந்த படம் வந்திருக்கும். ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. நன்றி, வணக்கம்.